வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். பெங்களூரு சிறையில் சசிகலாவுக்கு தனிச்சலுகை காட்டப்பட்டது குறித்து ஏடுகள் பரபரப்பாக செய்திகளை வெளியிட்டுக் கொண்டு இருக்கின்றன. கைதிகள் அனைவருக்கும் வழங்கப்படுகிற உரிமை பாகுபாடு காட்டப்பட்டு சசிகலாவுக்கு மட்டும் சிறப்பான உரிமைகள் வழங்கப்படுகிறது என்ற குற்றச்சாட்டில் வேண்டுமானால் நியாயம் இருக்கலாம். ஆனால் கைதிகள் அனைவருக்கும் மனித உரிமை கண்ணோட்டத்தில் மனித மாண்புகளின் அடிப்படையில் அவர்கள் பேணப்பட வேண்டும் என்பதை ஏன் ஊடகங்கள் வலியுறுத்த மறுக்கின்றன? மேற்குலக நாடுகளில் கைதிகள் மனித உரிமை பார்வையில் நடத்தப்படுகிறார்கள். சில நாடுகளில் கைதிகளின் மனைவியர்கள் வாரம் ஒருமுறை கைதியோடு இரவில் தங்குவதற்கும் அனுமதிக்கப்படுகிறார்கள். கிளிநொச்சியை தலைநகரமாக கொண்டு விடுதலை புலிகள் ஆட்சி நடத்திய போது அவர்கள் நடத்திய சிறைச்சாலையில் கைதிகள் வாரத்திற்கு 2 நாள் விடுமுறை அளிக்கப்பட்டு ஊருக்கு அனுப்பப்பட்டார்கள். பிறகு மீண்டும் அவர்கள் சிறைக்கு வந்து விடுவார்கள். கைதிகளுக்கு என்று சர்வதேச மனித உரிமை சட்டங்கள் இருக்கின்றன. கர்நாடக பெங்களூர் சிறையில் ஒரு கைதி காலை நீட்டிக்கொண்டு தூங்க வேண்டும் என்றாலே 100 ரூபாய் லஞ்சம் கொடுக்க வேண்டும் என்ற செய்தியை படித்தபோது நெஞ்சம் அதிர்ந்து போனது. சிறைச்சாலைகளில் நடக்கின்ற இந்த அவலங்கள் நீக்கப்பட்டு கைதிகள் மனித உரிமையோடு நடத்தப்பட வேண்டும். ஒரு கைதிக்கு தரப்படுகிற தண்டனை என்பது சமூகத்திலிருந்தும் குடும்பத்திலிருந்தும் அவர் விலக்கி வைக்கப்படுகிறார் என்பதுதானே தவிர ஒவ்வொரு நாளும் அவருடைய அடிப்படை உரிமைகள் பறிக்கப்பட வேண்டும் என்பது அல்ல. மனிதநேய கண்ணோட்டத்தோடு சிறை கைதிகளின் உரிமைகளையும் பார்ப்போம். ஊடகங்கள் அதை எழுதுவதற்கு முன்வர வேண்டும். சிந்திப்போம்.